இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் ராமேஸ்வரம் மண்டபம் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அதிமுகவினர் ஆதரவு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் MA Muniyasamy தலைமையில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், முன்னாள் MP Anwar ராஜா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மீனவர்களின் குறைகளை கேட்டறிந்தனர். தங்களின் போராட்டத்தை மைனாரிட்டி பாஜக அரசும் ஸ்டாலின் அரசும் கண்டு கொள்ளாமல் அலட்சியமாக உள்ளதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே சிப்காட் அமைக்கக்கூடாது என தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டத்திலும் ஒருமித்த குரலில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். வெம்பூர், மேலக்கரந்தை, கீழக்கரந்தை, ராமசாமிப்பட்டி, பட்டி தேவன்பட்டி பகுதியில் 2700 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் அமைக்க ஸ்டாலின் அரசு தீவிரம் காட்டி வருகிறது. இது தொடர்பாக நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகளும் பொதுமக்களும் சிப்காட் அமைக்கப்பட்டால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டி விடிய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பியும் கருத்தை தெரிவித்தும் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
அமைவதை உடனடியாக கைவிடு. அழிக்காதே, அழிக்காதே, ஊரணிகளை அழிக்காதே, குளங்களை அழிக்காதே. நிறுத்து, தடுத்து நிறுத்து. மேலக்கரந்தையை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட 500 ஏக்கரும் விவசாய நிலங்களாகும். அவர்கள் கிரையம் வாங்கி பயிரிட்டார்கள். இப்படி போல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்குரிய இடமாகவும் இவர்களெல்லாம் சிப்காட் நிலம் எடுத்தால் அவருடைய வாழ்க்கை முற்றிலும் அழிந்துவிடும். அவர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையும் விவசாயத்தையே நம்பியுள்ளது. எங்கள் கிராமம் 4 கிராமம் விவசாயம் விவசாயம்.